ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான getting married to the girl I hate season 1 episode 3 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அமெரிக்கன் அண்ட் ஜாப்பனீஸ் கல்ச்சர்லலாம் நார்மலாக ஃபேமிலி நேமை சொல்லி தான் ஒருத்தரை கூப்பிடுவாங்க. அவங்களோட கிவன் நேமை சொல்கிறது ஒன்று க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், இல்லை லவ்வராக இருக்கணும்.
இது
ஒரு இன்டைரக்ட் டீட்டெயிலிங்க நிறைய அனிமையில காமிச்சிருப்பாங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது getting married to girl I hate season 1 episode 3. நம்ம ஹீரோவா அக்கனவும் வீட்டில் இருக்காங்க. இந்த புக்கு நீ படிச்சு முடிக்கணுமான்னு கேட்கவும் கண்டிப்பா இல்லை நம்ம ஹீரோ சொன்னா நான் படம் பார்க்க போறான்னு வா சொல்றா. எந்திரிச்சு போவான் நம்ம ஹீரோ கேட்டா சேர்ந்து இதை பார்க்கலாமா அக்கானே கேட்கறா. இந்த படம் 24 மணி நேரம் லாங்கா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்கறான். போன குட்டிங்களா அழகா இது காட்டும் அப்படின்னு வா சொல்றா. பெஸ்ட் எடிட்னு 3 ஹவர்ஸ்க்கு ஒரு கிளிப் இருக்கு, அதை பார்க்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். போன குட்டிங்க அழகா இருக்குல்ல அக்கானே பார்க்கற. தூக்கத்துல இருந்து இப்போ நம்ம ஹீரோ எந்திக்கிறான். நெக்ஸ்ட் டைம் உனக்கு பிடிச்ச ஒரு மூவியை பார்ப்போன்னு வா சொன்னா எனக்கு கேம்ஸ் தான் பிடிக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். உனக்கு கேம் விளையாட தெரியலனாலும் நான் உனக்கு கத்து தரேன் நம்ம ஹீரோ சொன்னா அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு வா சொல்லிட்டு அரை மணி நேரம் கழிச்சு காமிக்கிறாங்க. நான் திரும்பவும் ஜெயிச்சிட்டு நான் அக்கானை என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கேன். எனக்கு ஹனி அந்த போன படம் பார்த்தேன், நெக்ஸ்ட் டைம் உனக்கு பிடிச்ச ஒரு மூவியை பார்ப்போம் அப்படின்னு அக்கா நீ சொல்ற. உனக்கு பிடிச்ச ஒரு கேமை நெக்ஸ்ட் டைம் வாங்குவோம் நம்ம ஹீரோ சொல்றான். உனக்கு நீனே பேசிட்டு இருக்க, எனக்கு ஒரு பேர் இருக்குன்னு அக்கா நீ சொல்லவோ சாக்குரா முறை நம்ம ஹீரோ கேட்டா என் லாஸ்ட் நேம் இல்லைன்னு வா சொல்றா. அக்கானே நம்ம ஹீரோ கூப்பிடவும் சைட்டோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. உன் எரேசர் கீழே விழுந்துருச்சுன்னு அவ எடுத்து கொடுக்குற. அக்கா நீ அவன் கூட நீ ஃபைட் பண்ணிருக்கியான்னு ஹீமாரி கேட்கவும் எப்பவும் நாங்கள் ஃபைட் தானே பண்ணுவோம் அப்படின்னு வா சொன்னா. இல்லப்பா நீங்க எப்போ சண்டை போடுவீங்க, இப்போ ஏதோ வித்தியாசமா தெரியுது, அவன் கூட ஒன்று சேர்ந்துட்டியான்னு கேட்டாவும் நானும் ஒன்று சேரதா வாய்ப்பே இல்லைன்னு வா சொன்னா.
இட
நீ எப்போ அவன் ஃபர்ஸ்ட் நேம் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சேன்னு ஹீமாரி கேட்கவும் சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சமாளிச்சுட்டு அக்கா நீ ஓடுனா.
ந
ஃபர்ஸ்ட் பீரியட் தான் பிடிச்சிருக்கு, எங்க போற அப்படின்னு ஹீமாரி கேட்கிறா. யாருன்னு கண்டுபிடி அப்படின்னு சீசே அவ வேர்த்த கையோட நம்ம ஹீரோ கண்ணில் கையை வைக்கிறா. உன் கண்ணு ட்ரையா இருந்தது அதான் நான் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு வா சமாளிக்கிறா. உங்ககிட்ட பேசி பழகுறது அப்படின்னு நம்ம ஹீரோ புக் எடுத்து படிக்கிறான். டீம் ஒர்க் பண்ணா நம்ம க்ளோஸ் ஆயிருவான்னு அந்த புக்ல போட்டிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ ஷீஷிட்ட சொல்லவும் அக்கானே அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிட்டா ஸ்கூல்ல வச்சு எதுவோ பேசாத அப்படின்னு வா கத்துறா. ஸ்கூல் முடிஞ்சு நீ ஃப்ரீனா ஷாப்பிங் போலாமா நம்ம ஹீரோ கேட்கவோ நீயும் நானும் மட்டுமா அப்படின்னா அது ஒரு டேட்டா அப்படின்னு வா சொல்ல வரவோ டக்கு நம்ம ஹீரோவா வாயை பத்தி இழுத்துட்டு போறான். இருட்டான ரூம்குள்ள வச்சு நீ என்ன பண்ண பாக்குறேன்னு வா கேட்க நீதான் டேட்டிங் ஆரம்பிச்சு நம்ம ஹீரோ சொல்ல வந்தா ஒரு பொண்ணு பையனும் கடைக்கு போனா அதான அர்த்தம்னு வா சொன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் தான் வாங்க போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவா.
கபோ
அப்ப இது டேட்டிங் கிடையாதுன்னு ரெண்டு பேரும் சமாளிச்சுக்கிறாங்க. ஈவினிங் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஸ்கூல் முடிஞ்ச அப்புறம் காமிச்சு ஹீமாவரியோட கிளாஸ் டியூட்டி இன்னைக்கு இல்லைங்கிறதுனால அவ சீக்கிரம் கிளம்பிட்டா.
ச
1 கிலோ ஸ்ட்ராபெரி கேக்குன்னு ஒன்று புதுசா வச்சிருக்காங்கப்பா, அதை போய் சாப்பிடலான்னு சொன்னா. சாரிப்பா பட் எனக்கு வேற பிளான்ஸ் இருக்குன்னு அக்கானே சொல்லவும் புது ஃப்ரெண்டா உனக்கு கிடைச்சிருக்காங்களான்னு சொல்லவும் எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான் சொன்னா சைட்டோவான வா கேட்க பண்றீங்களா அப்படின்னு கேட்கவும் அப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கானே ஃபாஸ்டா ஓடிட்டா.
க்ர த
படுத்து கிடக்கிற ஷீசேவாவா மிதிக்கவா அச்சோ சாரி அப்படின்னு சொன்னா பிடிக்கதான் நான் இந்த ட்ராப்பை செட் பண்ணி வச்சிருந்தேன்.
உன
ஷீசே மேல கால் வச்ச யாரும் உயிரோடு திரும்பினதில்ல, உன் தைரியத்தை பாராட்டி இந்த ஸ்பாடை கொடுக்குறேன்னு வா சொன்னா. இதுக்கெல்லாம் நேரம் இல்லை அக்கானே கிளம்புனா வேற டீம் ஒர்க் உனக்கு பண்ண பிடிக்கும் அப்படின்னு வா கேட்கறா. திடீர்னு ஏன் கேட்கறான்னு கேட்டா சும்மாதான் அப்படின்னு ஷீசே சொல்லவும் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வா ஓடிருத்தா.
இது ஒன்றும் டேட்டிங் கிடையாது, ஜஸ்ட் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்க போகிறோம் அப்படின்னு வா யோசிச்சுட்டு இருக்கா. ஷாப்பிங் போகலாம் நம்ம ஹீரோ கேட்டா வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கே போகலான்னு அக்கானே சொல்கிறா. எக்லேயே வந்து காஸ்ட்லியானது கம்மியானதுன்னு இருக்கு. காஸ்ட்லியானதை நம்ம ஹீரோ எடுத்தா எப்படியும் அது வேஸ்ட்டாக போயிடும், இதை எடுக்கலாம் அப்படின்னு அக்கானே சொல்கிறா. அந்த இடத்துல லிமிடெட் சேல்ஸ் ஆஃபர் நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஃபாஸ்ட்டாக உள்ள ஓடலாம் அப்படின்னு சொல்லி அக்கானே உள்ள போய் கீழே விழுந்துருத்தா. நம்ம ஹீரோவும் உள்ள போறான்னு கீழே விழுந்துருத்தான். கூடிய சீக்கிரம் இதையும் நம்ம கற்றுப்போம் அப்படின்னு அக்கானே சொல்கிறா. இதே உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டைமும் நம்ம இதே மாதிரி ஒன்றா வரலாமான்னு அக்கானே சொல்லவும் கண்டிப்பாக அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீ ரொம்பவே பொறுப்பாக இருக்க, ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒய்ஃபாக வருவேன் நம்ம ஹீரோ சொல்லவோ, சாரி எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவ வெக்கப்படுறா. நைட்டு அக்கானி தூக்கத்துல இருந்து கண்முழிச்சு பார்த்தா நம்ம ஹீரோ ஏதாவது பண்ண வரான். என்ன அட்டாக் பண்ண வரியா, கண்ணத்துல ஓட்ட போட பாக்குறியான்னு கேட்கவும் நீ தான் என்ன கட்டி பிடிச்சிட்டு இருந்த, நீ பார்க்க ரொம்பவே அழகா இருந்தியா, அதான் உன் கண்ணத்தை தொடலாம் ட்ரை பண்ண, சாரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் உண்மையாவா அப்படின்னு அவ வெக்கப்படுறா. சரி கொஞ்ச நேரம் தான் சரியா, நான் அழகா இருக்கேன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு நீ என்னை பார்த்துக்கோ, பிரச்சனை இல்லை அப்படின்னு வா சொல்றா. இப்போ அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேரும் எந்திக்கிறாங்க. ரெண்டு பேருமே வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அக்கானே பிரெட்டை ஏரியா விட்டுட்டா. நம்ம ஹீரோ ஷர்ட்டே இல்லாமல் டையை போட்டு வந்து நிற்கிறான். ஒரு ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் பண்ண ஆஃபர்ல இருக்கு. அக்கானே சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ அவளுக்கு வாங்கிட்டு வந்து பாதி பாதியா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு ரெண்டு பேரும் இப்போ வெளியே ஒன்றா மீட் பண்றீங்களான்னு ஹீமாவரி வந்து கேட்கவும் அவன் தான் என்ன ஸ்டாக் பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு அக்கானே சொன்னான். அப்புறம் எப்படி ஃபுட்டை நீங்க ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்றீங்கன்னு ஹீமாவரி கேட்டா எனக்கு வேணான்னு அதை கீழே போட்டான், அவன் தான் அதை பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லவும் அவனும் தெருநாய் கிடையாது நம்ம ஹீரோ கத்துறான். ஃபுட்டை எப்படி வேஸ்ட் பண்றது தப்பு அப்படின்னு ஹீமாவரி அக்கானே வந்துட்டு ஸ்கூல்ல ஒரு குவிஸ் எக்ஸாம் வருது, அதுக்காக அவ படிச்சுக்கிட்டு இருக்கா. பட் நம்ம ஹீரோ எனக்கு படிக்கலாம் தேவையில்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம். நிறைய இடத்துல நம்ம ஹீரோ சொன்னதை வச்சு பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு போட்டோ காப்பி மெமரி இருக்குங்கிறத இன்டெரக்டா காமிக்கிறாங்க. ஸோ அக்கானே படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அவளுக்காக ஸ்ட்ராபெரி கேக்கை வந்து கொடுக்குறான். நம்ம ஹீரோ ஒரு தடவை பார்த்தாலே போதும் அவனுக்கு எல்லாமே நல்லா ஞாபகம் இருக்கும். அக்கானே இந்த கேக்கெல்லாம் சாப்பிட்டு லேட் நைட் ஃபுல்லா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ அவன் பாட்டு ஜாலியா தூங்குறான். அடுத்த நாள் நைட்டும் இதே கதை தான். நம்ம ஹீரோ அவளுக்கு சாப்பாடு கொடுக்குறான், அவ உட்காந்து நைட் ஃபுல்லா படிக்கிறா. அடுத்த நாள் பார்த்தா இப்ப கிளாஸ்ல அவ மயங்கி விழுற மாதிரி தெரியுது. இதுக்கு தான் நைட் ஒழுங்கா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ஹீமாவரி திட்டுறா. என்ன ஆனாலும் சரி நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவேன்னு வா சொன்னா. பட் சைட்டோ தான் என்ன ஆனாலும் ஃபர்ஸ்ட் வருவான்னு ஹீமாவரி சொல்லவும் 100 வருஷம் ஆனாலும் சரி நான் எப்படியாச்சும் அவனை பீட் பண்ணுவேன்னு அக்கா நீ சொன்னா. என்னப்பா லூசு மாதிரி பேசுற, இன்னும் ஒரு வருஷம் தான் நம்ம ஹை ஸ்கூலே படிப்போம், அதுக்கப்புறமும் நீ அவனை தோக்கடிக்கலைன்னா அப்ப காலேஜுக்கு அவனை ஃபாலோ பண்ணி போவியான்னு கேட்டா இப்ப நான் அவனை லவ் பண்ற மாதிரி ஆயிரும் மாட்டேன்னு அக்கா நீ சொல்ற. நம்ம ஹீரோ வழக்கம் போல அவளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலான்னு வந்து பார்த்தா அவ தூங்கிட்டு இருக்கா. தொட்டு பார்த்தா அவளுக்கு ஃபீவர் ரொம்ப அதிகமா இருக்கு, உன் பாடி டெம்பரேச்சர் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ தண்ணியை நினைச்சவா ஃபேஸ்ல வயிற்றுல எல்லாம் வைக்கிறான். நான் இன்னும் படிக்கணும் அப்படின்னு வா சொல்லவும் நீ இப்படி படிச்சதுனால தான் இந்த நிலைமையில இருக்க, ஒழுங்கா ரெஸ்டடு நம்ம ஹீரோ சொல்றான். நான் நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும், எமர்ஜென்சியில் இருக்கிறவங்கள நான் காப்பாற்றணும், பேரண்ட்ஸ் என்ன ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே கஷ்டப்படுறாங்க, மெடிக்கலுக்கு படிக்கலாம் நிறைய செலவாகும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மெடிக்கல் படிப்புக்கான செலவை என் பாட்டி ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க, அதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன் வாழ்க்கை ரொம்ப ஈஸியானது, நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் உன்னை பீட் பண்ண முடியல, அதனாலேயே சில டைம் நான் உன்னை அட்மையர் பண்ணியிருக்கேன்னு வா சொல்லிட்டு இல்லை இல்லை நான் சொன்னதை மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வா சொல்கிறா.
ஈவன் மாத்திரெல்லாம் போட்ட அப்புறமா அவ காய்ச்சல் இன்னும் அதிகமாக தான் ஆக்கிட்டு இருக்கு. ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறா நம்ம ஹீரோ சொன்னா, ஆம்புலன்ஸ்லாம் வேணாப்பா, உண்மையான எமர்ஜென்சியில் இருக்கிற யாராச்சும் ஒருத்தருக்கு அது தேவைப்படும், என்னால் அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் கிடைக்காம இறந்து போயிட்டாங்கன்னா அப்படின்னு வா சொல்லவும், டாக்ஸி வர அவைலபிளாக இல்லை, என் ஒய்ஃப் அவஸ்தைப்படுறதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. நம்ம ஹீரோ இப்போ அவளை தூக்கிக்கிட்டே அந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறான். நீ ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்க அப்படின்னு அக்கானே பார்க்குற. நான்லாம் டாக்டர் ஆகிக்கிட மாட்டேன் நீ நினைக்கிறல்ல நான் அக்கானே கேட்கவும், இல்லை எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, ஸோ விட்டு கொடுக்காம நீ ஹார்ட் ஒர்க் பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். எனக்கு பிடிக்காத ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், பட் நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்கள் மேரேஜோட முடிவு ஒரு ஹாப்பியான எண்டிங்காக தான் இருக்கும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். அடுத்த நாள் காலையில் அக்கானே நம்ம ஹீரோ வந்து எழுப்பி விடுறா. எந்திக்கியா சூடான பேனை மூஞ்சில வைக்கவான்னு கேட்கவோ டக்கு நம்ம ஹீரோவும் எந்திக்கிறான். அப்படியாப்பா எழுப்பி விடுவேன் நம்ம ஹீரோ கேட்கவோ, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு சீக்கிரவா அப்படின்னு வா சொல்றா. அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க. நீ என்ன கேவமன ஒழுங்கா இருந்துச்சு சீக்கிரம் குளி அப்படின்னு வா சொன்னா, என்ன பார்த்து நீ இப்படிலாம் திட்டக்கூடாது, ஏன்னா நீ நான் அட்மையர் பண்ணியிருக்கேன் நீயே சொன்ன, என் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லுவோம், ஃபோனையும் லாவாக்குள்ள போட்டு எரிக்கிறேன்டா அப்படின்னு வா சொல்றா. குவிசில் நீ தான் திரும்பவும் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி வந்து பாராட்டுறா. ஈவன் நீ ரொம்பவே ஸ்மார்ட்டா இருந்தாலும் சில விஷயங்களை நீ புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிற. ஹீமாவரி சொல்றா. நம்ம ஹீரோ அவளை க்ளோஸா பார்த்துட்டு வெக்கப்பட்டுட்டு இருக்கான். அக்கானே டென்ஷனா இப்போ நம்ம ஹீரோ கிட்ட வந்து, மற்ற பொண்ணுங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காத, உனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்கா மறந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். என் ஒய்ஃப் ரொம்பவே க்யூட்டாக இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. அக்கானேவோ நம்ம ஹீரோவோ சின்ன சின்ன விஷயங்களுக்கு இப்போவோ சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு பேருமே இப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் கேரிங்காக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் கதை இன்னும் வேற லெவலில் ட்விஸ்டோட போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.